கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து சிக்க வைக்கிறாங்க நம்ம கார்த்தி. ரேவதி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து மாயா வந்து திட்டுறாங்க. இப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு கார்த்தியோட மாஸ்டர் பிளான் வந்து சூப்பராக வந்து செயல்பட்டுருச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, மாயாவை ஏதாவது ஒன்று பண்ணி பழி வாங்கி ஆகணுமே, ஏதாவது ஒன்று பண்ணணும். ரேவதி மனசில் மாயா வந்து ரொம்ப மிகப்பெரிய இடத்துல வந்து இருக்கா, அதை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ஆக்கணும்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கல்யாணத்துக்கு வாங்கியிருக்கிற ஏகப்பட்ட நகை எல்லாத்தையும் வந்து அப்படியே சாமுண்டேஸ்வரி வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அது எல்லாம் ரேவதி வந்து ஹாலில் எடுத்துகிட்டு வச்சு ஒன்று ஒன்றா பார்க்குறாங்க. மகேஷும் மாயாவும் வந்து பார்க்குறாங்க. ஓகே, இதை வச்சு திட்டம் போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் அம்மா எனக்காக ஆசை ஆசையாக சேர்த்தது. அப்படியா, இது எல்லாம் என்ன தங்கம் மாதிரியே தெரில. இது தங்கம் கிடையாது, இது எல்லாம் வைரம். வைரமா, அதுவும் இவ்வளவா, இது எல்லாம் நமக்கு தான் வரப்போகுது. கார்த்தி, நீ என்ன நினச்சாலும் இதை உன்னால் தடுக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா, இன்னும் கொஞ்ச நேரம் பொறு, அதுக்கப்புறம் உன்னால் இந்த வீட்டுக்குள்ளே வந்து கௌரவமாலாம் வந்துட்டெல்லாம் போக முடியாது. நீ வரத்துக்கே வந்து யோசிக்கிற மாதிரி நான் ஒரு விஷயத்த உனக்காக ஸ்பெஷலாக வந்து பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. சரி, நகையெல்லாம் இங்கே இருக்குது, கல்யாண புடவை ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வச்சு சேர்த்து பார்த்தா நல்லா இருக்கும்லன்னு சொல்லி சுவாதி சொன்னோன்னே அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நகையை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு நகையை மட்டும் வச்சுட்டு பாக்கி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க போல இருக்குது. ஒரு வைர நகையை மட்டும் வச்சுட்டு மாயாவும் மகேஷும் கூட வந்து தனியாக நின்று பேசுகிறாங்க. அந்த நகையெல்லாம் நமக்கு தான் வரப்போகுது மாயா, நீ வேணா பாரு, அந்த வைர நகையை எடுத்துகிட்டு வந்து உன் கழுத்தில் நான் மாட்டி விட போகிறேன், அதை யார் என்ன கேட்க முடியும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் ஆசையாக தாண்டா இருக்குது, இருந்தாலும் இப்பயே போடணும் தான் ஆசை, இருந்தாலும் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் உரிமையாக சந்தோஷமாக வந்து மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் மகேஷும். ஓ, இப்படியெல்லாம் திட்டம் போடுறீங்களான்னு சொல்லி அந்த வைர நகையை மட்டும் சோபாக்கு பின்னாடி வந்து யாரும் இல்லாத நேரமாக பார்த்து கார்த்தி வந்து மாசா வந்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொரு பக்கம் ரேவதி வந்து ஹாலில் இருக்கிற வைர நகையை வந்து எடுக்கவே இல்லையே, போய் பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து போகிறாங்க ஹாலுக்கு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது அந்த வைர நகையை வந்து காணோன்னு. ஏ, இங்கே தானே இருந்துச்சு, யார் எடுத்திருப்பா யார் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் இங்கே தான் வச்சேன், நல்லா தெரியுமான்னு சொல்லி துர்காலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. சுவாதியிலேருந்து அக்கா நான் இங்கே தான்க்கா வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கிட்டேருந்து எல்லார்ட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. ஏய், அது என்ன கால் முளைச்சா போகும் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திலேருந்து எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இங்கே தான் இருக்கும், தேடுங்க, எங்கே போக போகுது, எல்லாரும் இருக்கிறவங்களாம் நம்ம வீட்டுக்காரங்க தானே, யாரும் எடுத்துட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் எடுத்துட்டாங்கன்னு சொல்லியே கை தவறுதெல்லாம் எங்கேயாவது வச்சுட்டேன்னா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துல மகேஷும் மாயா வராங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது வைர நகையை வந்து காட்டினாங்கல்ல, அந்த வைர நகையை வந்து காணோம். என்னது வைர நகையை காணுமா, அது லட்சக்கணக்கில் இருக்குமாச்சே, ரேவதி, உன்னால் ஒரு வைர நகையை வந்து பொறுப்பாக வந்து பார்த்துக்க முடியாதா? இந்த நேரத்துக்கு முன்னாடி தானே மாயா கிட்ட வந்து மகேஷ் வந்து பேசியிருந்தாங்க. அந்த வைர நகையை எடுத்து நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன், நீ போட்டு அழகு பாரு அப்படின்னு சொன்னோன்னே அது தன்னோட வைர நகைங்கிற மாதிரி அவங்க கற்பனையில் வந்து நினச்சிக்கிட்டாங்க. தான் பொருள் வந்து காணா போச்சுன்னா எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி கண்ணா அப்படின்னான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாயா, என்னம்மா உன்னால் இதை கூட பார்த்துக்க முடியலன்னா குடும்பத்தை எப்படி பொறுப்பாக பார்த்துக்க போகிற? அது மட்டும் இல்லாமல் அதை என்கிட்ட கொடுத்துருந்தா கூட நானாவது வந்து பத்திரமா பார்த்துருப்பேன். உனக்கு வந்து அருமை இல்லாமல் போயிடுச்சு, நீ பணத்திலேயே வந்து இருக்கிறனால உனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பெருசாக தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல திட்டினோன்னே ரோகிணி எல்லாரோட ஃபேஸும் வந்து மாறிடுது. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ரேவதி வந்து யோசிக்கிறாங்க, என்னது இவங்க இப்படியெல்லாம் வந்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க. இதெல்லாம் நினச்சி வருத்தப்படுறாங்க ரேவதி. ஏங்க எதுக்குங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி எல்லா பக்கமும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க நம்ம கார்த்தி. ஒன்று சோபாக்கு பின்னாடியிலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா இங்கே தான் இருக்குது, இதை யாரோ எடுத்து கை தவறெல்லாம் வந்து இங்கே வச்சுருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை வந்து திறந்து காட்டுறாங்க நம்ம கார்த்தி. இந்த நகை தானேன்னு கேட்டோன்னே ஆமாம் இந்த நகை தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, பார்த்தீங்களா உங்கள் தகுதிக்கு மீறி ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கணும்னு சாமுண்டீஸ்வரியிலேருந்து ரேவதியிலேருந்து எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அச்சச்சோ, கார்த்தி விரித்த வலையில் நான் சிக்கிட்டேனோ, ரேவதி மனசில் நமக்கு மிகப்பெரிய இடம் இருந்துச்சு, அதை நானே வந்து கெடுத்துக்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டேனே அச்சச்சோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம மாயா அந்த இடத்துல. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, சாரி எனக்கு திடீர்னு வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து காணும்னு சொன்னதுனால நான் கொஞ்சம் பாட்டமாயிட்டேன். பாட்டமான மாதிரி தெரியல, என்னமோ உங்கள் பொருளை வந்து அவள் காண அடித்த மாதிரி திமுறா வந்து பேசுனீங்க, இங்கே தானே இருக்கு நகை, இப்பயே நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் என்னென்னலாம் பேசுவீங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து பேசினோன்னே, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பேசாதீங்க, என் தங்கச்சி இது மாதிரி பேசுனீங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ரோகிணியும் துர்காவும் எல்லாரும் வந்து மாஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படிப்பட்டவங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இருங்க நான் அம்மா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லாரும் வந்து போகிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரேவதியும் சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. விடுமா, அவங்க ஏதோ பேசிட்டாங்க, இருப்பினும் வந்து நீ இந்த வீட்டில் தானே இருக்க போகிற, அந்த வீட்டுக்கா போக போகிற, அதெல்லாம் எதுவும் பேச முடியாது, நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை மட்டும் இல்லை நான் உண்டெல்லாம் ஆக்கியிருப்பேங்கிற மாதிரி ரோகிணி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சச்சோ நம்மளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க.